Hello friends, welcome to Anitha Tasty Corner Tamil. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஹெல்த்தியான ஒரு tiffin recipe. எப்பொழுதும் இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது போல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான tiffin recipe செஞ்சு கொடுங்க. வேணான்னே சொல்ல மாட்டாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. புரோட்டீன், அயன், ஃபைபர் இது எல்லாமே நிறைய இருக்குது. இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு. அதே போல் இந்த ரெசிபி வந்து ப்ரெக்னென்ட் லேடி கூட நல்லாவே சாப்பிட்லாம். ரொம்ப சத்தான ரெசிபி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் மெஷரிங் கப்பால் எடுக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரிசியும் அளந்துக்கோங்க. அரிசி வந்து அரை கப் எடுத்திருக்கேன். இட்லி அரிசி எடுத்திருக்கேன் நான். உங்கள்கிட்ட இட்லி அரிசி இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் பருப்பும் அரிசியும் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 3லேருந்து 4 மணி நேரத்துக்கு இது நல்லா ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு 2-2.5 மணி நேரமாவது ஊறட்டும். இது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். பேன் ஹீட் பண்ணி அதில் கடலெண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. 2 கைப்பிடி நிறையா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கடலெண்ணெய் நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய், பூண்டு ஒரு 20 பல் சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. புளி சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதக்கிக்கிட்டு இருக்கும்போது இடையில பெருங்காயத்தூள் வந்து ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வறுக்கணும்னா வெங்காயம், மிளகாய், புளி எல்லாமே நல்லா ஈவனாக கலராக மாறி வரணும். நல்ல டார்க் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா எண்ணெயில் வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு கலரு. இந்த பக்குவம் வர வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கணும். இப்படி வறுத்து செய்யும்போது சட்னியோட ஃப்ளேவர், டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வறுத்துக்கோங்க. அதே போல் சின்ன வெங்காயத்தில் தான் இந்த சட்னி செய்யணும். பெரிய வெங்காயத்தில் செஞ்சிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் சின்னதாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு வெல்லம். உங்கள்கிட்ட இன்கேஸ் வெல்லம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக 1 டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. சேர்த்துட்டு இதை வந்து பல்ஸில் வச்சு ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா கொர கொரப்பாக அரைஞ்சி வந்துடும். நல்லா நைஸாக அரைச்சிடக்கூடாது. பூண்டு, வெங்காயம், புளி இது எல்லாமே ஒன்றும் பாதியமாக தான் அரைப்பட்டிருக்கணும். ரொம்ப முழுசாக மசிஞ்சிடக்கூடாது. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருக்கணும்.
நீங்கள் நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா சட்னியோட டேஸ்ட்டு மாறிடும். இப்போ இதை வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த சட்னியை தாளிக்க தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். இதில் மேலே நல்லெண்ணெய்யோ கடலெண்ணெய்யோ நீங்கள் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா வீட்டில் உள்ளவங்க 5-6 இட்லியெல்லாம் சாப்பிட மாட்டாங்கங்க. 10 இட்லி 15 இட்லி தோசை சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சட்னியோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் இந்த சட்னி ரெசிபியை செஞ்சு பாருங்கள். மேலே நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை அப்படியே ஓரத்தில் வச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தான் ஆகும் இந்த சட்னி செய்கிறதுக்கு. இப்போ இது ஓரத்தில் இருக்கட்டும். இங்கே பருப்பு அரிசி ரெண்டுமே நல்லாவே ஊறி வந்துருச்சு. நான் வந்து 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருந்தேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிட்டேன். மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கு அப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. இஞ்சி ஒரு அரை இன்ச் அளவுக்கு சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. பச்சை மிளகாய் ஒரு 3 சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ண கேரட் வந்து மீடியம் சைஸில் 2 கேரட் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா அரையிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். 3/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம அரிசி பருப்பு ஊற வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை யூஸ் பண்ணி இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நீங்கள் கருவேப்பிலை இஞ்சி எல்லாம் சேர்த்து செய்யும்போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசையோட அந்த மனம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கருவேப்பிலையை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மாவு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிருக்கேன். மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவோட கன்சிஸ்டன்சி வந்து நம்ம எப்பொழுதுமே வீட்டில் யூஸ் பண்ணுவோம் பாருங்க தோசை மாவு, அந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் பேக்கிங் சோடாலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. தேவைப்பட்டால் கொத்தமல்லி எல்லாம் ஃபைனாக சாப் பண்ணி இதில் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. அதே போல் துருவுன கேரட் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். இங்கே தோசை தவா நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு நீங்கள் தோசை செஞ்சு எடுத்துக்கலாம். திக்காக வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், மெலிசாக வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். இந்த தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் வரும், சாஃப்டாகவும் வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து ஓரளவுக்கு சாஃப்டாக செஞ்சுக்கிறேன். நீங்கள் கிறிஸ்பியாக வேணும்னாலும் செய்யலாம், ரொம்பவே சூப்பராக வரும். மாவை நல்லா திரட்டி விட்டதுக்கப்புறம் நல்லா குக் ஆகட்டும். 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணுங்கள். இப்போ அடியில் நல்லாவே வெந்துருச்சு. மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எல்லா சைடும் எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ திருப்பி விட்டுக்கலாம். தோசை குக் பண்ணும்போது மாவு நல்லா திரட்டி விட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தோசையை குக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைடு திருப்பி விட்டு இந்த சைடும் கொஞ்சம் நேரத்துக்கு குக் பண்ணிக்கலாம். இது நல்லா வேகட்டும்.
இப்போ ரெண்டு சைடும் வெந்துருச்சு. நம்ம வெளியில் தோசை எடுத்துக்கலாம். இந்த சட்னிக்கும் இந்த தோசைக்கும் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சட்னி வந்து லைட்டாக புளிப்பாக காரமாக இருக்கணும். அப்படி இருந்தால் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் அந்த ஸ்வீட்னஸும் இருக்கணும். நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்வீட்னஸும் லைட்டாக இருக்கணும். இது வந்து நார்மலாக நம்ம மாவு தோசையெல்லாம் சாப்பிடுவோம் பாருங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த சட்னி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி தான் வைக்கணும்னு இல்லை, எந்த சட்னி வேணாலும் வைக்கலாம். தேங்காய் சட்னி வச்சு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும், பீனட் சட்னி வச்சு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசையை வந்து பாசிப்பருப்பை மட்டும் பயன்படுத்தி செய்யணும்னு இல்லைங்க. நீங்கள் கடலைப்பருப்பு, துவரம் பருப்பை பயன்படுத்தி கூட இந்த ரெசிபியை செய்யலாம். அப்படி செஞ்சால் கூட இந்த தோசை ரொம்ப டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் பாசிப்பருப்பு கூட நீங்கள் கொண்டக்கடலை யூஸ் பண்ணி செய்யலாம், அல்லது ராகி மாவு யூஸ் பண்ணி செய்யலாம். இதே போல் நம்ம சேனல்லே நிறைய ரெசிபிஸ் நான் ஹெல்த்தியான ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். ஃப்ரீ டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவையில் இருக்கும். நீங்கள் டெய்லி என்ன ரெசிபி செய்கிறதுன்னு தேடவே தேவையில்லை. நம்ம சேனலை பார்த்து டெய்லி ஒன்று ஒன்றா செஞ்சு வீட்டில் அசத்துங்க. குழந்தைங்க வந்து கடைக்கு கூப்பிடவே மாட்டாங்க. அவ்வளவு ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நான் சட்னி ரெசிபிஸும் அப்லோட் பண்ணியிருக்கேன். சட்னி ரெசிபிஸ்க்கும் நீங்கள் வேலை எங்கேயுமே தேட வேணாம். நம்ம சேனல்லே நிறைய சட்னி ரெசிபிஸும் இருக்குது. இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய டேஸ்டான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.